Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இனிமேல் பார்த்திங்கன்னா நான் ஃபுல் வீடியோ போடல. நான் வந்து இனிமேல் ஒன் மினிட் வீடியோ போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் லைவில் வந்துட்டுருக்காங்க. அதனால் அதிகமாக வியூஸ் போக மாட்டேங்குது. அதனால தான் காரணம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மினிட் வீடியோ, காலையில் என்ன செஞ்ச குழம்பு வச்சோம், டிஃபன் பண்ணோம், அப்புறம் மத்தியானம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சால் அந்த மாதிரி ஏதாவது அந்த அன்னைக்கு என்னென்ன நடக்குதோ அந்த வீடியோ போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஒன் மினிட் வீடியோவாக வரும், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கேன். வெற்றிலை தீபம் ஏற்றி முருகர் சிலை ஒன்று வாங்கிட்டு வந்து முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா அதுக்கு படையல் வச்சுருக்கேன். முருகர் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கார். முருகர் ரொம்ப குட்டி தான், ஆனால் ரொம்ப அம்சமாக இருக்கார். அவருக்கு வந்து இப்போ கா நேற்று வந்து பஞ்சாமிர்தம், இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாலும் ஏலக்காய் கரும்பு சக்கரை போட்டு அவருக்கு படையல் வச்சாச்சு. நேற்று வந்து வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கேன். இந்த சரவண பவா கோலம் போட்டு வெற்றிலை தீபம் நேற்று முதல் நாள் வெற்றிலை தீபம் ஏற்றியிருக்கேன். தொடர்ந்து ஒரு ஆறு வாரம் ஏற்ற சொல்லியிருக்காங்க. ஆறு நாள் நம்ம ஏற்றிட்டு நம்ம நினச்ச காரியம் நடக்குதா அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இவ்வளோதான். காலையில் சாமி கும்பிட்டாச்சு. காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை குழம்பு வச்சுருக்கேன். கொண்டக்கடலை குழம்பு வச்சு பையன் காலேஜுக்கு அனுப்பி விட்டாச்சு. கொண்டக்கடலை குழம்பு நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். நான் காலையிலே வீடியோ எடுத்துட்டேன், அதை நான் இப்போ போடுறேன். கொண்டக்கடலை குழம்பு நான் இப்படி தான் வச்சுருக்கேன். வாங்க அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் இப்போ அரைச்சி ஊற்றியாச்சு. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் கடைசியாக புளி கொஞ்சம் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். புளி தண்ணி ஊற்றிடலாம்.
புளி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். புளி வாசனை போகணும். இப்போ உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. இது ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சோன்னா தாளிச்சு விட்டுறலாம். தாளிச்சுட்டா கடல குழம்பு ரெடி. இன்றைக்கி வந்து கடல க கொண்டக்கடலை போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கேன். இதே கொண்டக்கடலையில் தாளி சாப்பாடும் நல்லாயிருக்கும். அது எப்படின்னு இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடல குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, தாளித்து இதில் கொட்டியாச்சு. இந்த குழம்பு இறக்கிடலாம். சாப்பாடு சுட சுட ரெடி ஆயிடுச்சு. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து டிஃபனில் போட்டுட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நேற்று பார்த்திங்கன்னா நான் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றினேன், அது காமிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ரௌனி செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ப்ரௌனி ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. அதுக்கு பார்த்திங்கன்னா புதுசாக மைக்ரோவேவ் வாங்கியிருக்கேன். அது வந்து அமேசானில் தான் வாங்கினேன். நாலாயிரரூவா. ஃபஸ்ட்டு வந்து மூணாயிரரூவாய்க்கு விற்றுது, இப்போ வந்து நாலாயிரரூவா ஆயிடுச்சு. அந்த அமேசான்லேயே அதில் தான் அதிக ஸ்டார் இருந்தது, நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. அதனால் சரி அதுவே வாங்கிட்டோம். ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. சரி இப்போதைக்கு இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் சின்ன அளவில் பக்கத்து வீட்டு பக்கத்து வீடு கொஞ்சம் தெரிஞ்சவங்க அவங்களுக்கு மட்டும் அந்த ப்ரௌனி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். சரி அதுக்கு வந்து இந்த மைக்ரோவேவ் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி அதை வாங்கியிருக்கேன். வாங்க அதை பார்க்கலாம். காலையில் வந்து எல்லாம் சாப்பிட்டாச்சு. கொண்டக்கடலை குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. சா இந்த கொண்டக்கடலை குழம்பு சாப்பாடு இது பார்த்திங்கன்னா இந்த மைக்ரோவேவ் வாங்கியிருக்கு. இதை பற்றி தனியாக இன்னொரு வீடியோ நான் அப்புறம் போடுறேன். அகோரா இதுதான் இந்த மைக்ரோவேவ் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து அமேசானில் இதுதான் அதிகமாக போயிருக்கு, அதிக ஸ்டாரு அதிக பேர் வாங்கியிருக்காங்க. அதனால்.